காப்போது சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் வெளியானது. பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கான ஆசன ஒதுக்கீடு சமமாக பகிரப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு அரசியல் கட்சிகளின் பெண்கள் குழு கோரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் முக்கிய பேச்சுவார்த்தை. இலங்கைக்கு வருகிறார் ஜெய்சங்கர். தனது பாதுகாப்புக்காக விசேட பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ள ரணில் விக்ரமசிங்க. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. நாட்டை விட்டு தப்பிச் செல்ல எவ்வித அவசியமும் கிடையாது. கமால் குணரட்ன. பொது கட்டமைப்பு குறித்து முன்வைக்கப்பட்ட கருத்தால் குழப்ப நிலை. சங்கு சின்னம் தேவை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்பா? கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். 2023 கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியானது.
பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் தங்களது பெறுபேறுகளை donets.lk மற்றும் resultsexam.gov.lk ஆகிய இணையதளங்களில் பிரவேசித்து பார்வையிட முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கு ஆசன ஒதுக்கீடு சரிசமமாக பகிரப்பட வேண்டும் என தமிழ் தேசியம் சார்ந்து வடக்கு கிழக்கில் இயங்கும் அரசியல் கட்சிகளின் பெண்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளது.
பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கான ஆசன ஒதுக்கீடு சரிசமமாக பகிரப்பட வேண்டும் என தமிழ் தேசியம் சார்ந்து வடக்கு கிழக்கில் இயங்கும் அரசியல் கட்சிகளின் பெண்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது பெண்கள் குழு கூட்டாக அறிவித்துள்ளது.
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு ஒரு நாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வருகின்றது.
முன்னதாக அனுரகுமார திசாநாயக்க புதுடில்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த வேளை ஜெய்சங்கர் அவரை சந்தித்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சரின் விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் குறித்து ஆராயப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தனது பாதுகாப்புக்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கூறிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை 163 ஆகும். மேலும் 15 சமையல்காரர்கள், 6 மருத்துவ அதிகாரிகள், ஒரு கணினி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கூறப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்திறனற்ற நிலைமையினால் 3% வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ரணில் விக்ரமசிங்க செய்ததாகவும் பொது தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரை வெளியிடவில்லை.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
கண்டியில் அஸ்கிரிய பீடாதிபதியை தரிசனம் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்தார். எங்கள் ஆட்சியில் யாரேனும் குற்றம் சாட்டப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே நேர்மறையான மாற்றங்களை செய்து வருகிறோம். இது போன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளியிலிருந்து அரச ஊழியர்களை அழைத்து வர முடியாது. இருப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு என தெரிவித்துள்ளார்.
நாட்டை விட்டு தப்பியோடியதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன தெரிவித்துள்ளார்.
தாமும் தமது மனைவியும் நாட்டை விட்டு தப்பியோடியதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வரும் பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளார். இது தாம் பிறந்த நாடு எனவும் இது தாம் வளர்ந்த வாழ்ந்த நாடு எனவும் வாழ்ந்து மரிப்பதும் இந்த நாட்டிலே என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை விட்டு தப்பிச் செல்ல எவ்வித அவசியமும் கிடையாது எனவும் தாம் எவ்விதமான பிழைகளையும் செய்ததில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது இளமை காலம் முழுவதையும் நாட்டு மக்களுக்காகவும் எதிர்கால தலைமுறையினருக்காகவும் காடுகளில் தீவிரவாதிகளுடன் போரிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு தீவிரவாதிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நாட்டை விட்டு யாருக்கும் அஞ்சி தப்பிச் செல்லப் போவதில்லை எனவும் தாம் எங்கும் தப்பி செல்லவில்லை எனவும் தம்மை எந்த நேரத்திலும் சந்திக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது உருவாக்கப்பட்ட பொது கட்டமைப்பானது 7 தனிநபர்களை கொண்ட அமைப்பு என தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran முன்வைத்த கருத்து காரணமாக வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாற்றத்துக்கான மாற்று வழி என்னும் கருப்பொருளில் வவுனியா வாடி வீட்டில் சிவில் அமைப்புகள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் BS Sivakaran எல்லா மாவட்டங்களையும் உள்ளடக்கிய சிவில் கட்டமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கூட்டத்தில் கலந்து கொண்ட பலரும் ஏற்கனவே கட்சிகள் சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து பொது கட்டமைப்பை உருவாக்கியுள்ளனர், பிறகு இதற்கு வேறு அமைப்பு என கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பதிலளித்த சிவகரன், பொது கட்டமைப்பு என்பது 7 தனிநபர்களை கொண்ட அமைப்பு, அவர்களுக்கு பின்னால் எந்த அமைப்பும் இல்லை, அவர்கள் செயற்பாட்டாளர்களே தவிர அமைப்புகள் அல்ல. நாம் அமைப்புகளை உள்ளடக்கி இதை உருவாக்குவோம்.
அவர்களுடனும் தேவையெனில் பேசுவோம். அங்கும் எமக்கு தெரிந்தவர்களே உள்ளனர். நிலாந்தன், ஜதீந்திரா, கணேசலிங்கம், விக்னேஸ்வரன் என 7 பேர் உள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டில் உடன்படவில்லை என தெரிவித்து வவுனியாவை சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அமைப்புகள் அதிருப்தியை தெரிவித்து கூட்டத்தில் இருந்து வெளியேறி சென்றனர். வெளியேறியவர்கள் இவர்கள் ஒரு தீர்மானத்துடன் வந்து அதனை இங்கு திணிக்க முயல்கிறார்கள். ஏற்கனவே பொது கட்டமைப்பு என அமைப்பு உள்ள போது புதிதாக ஒரு அமைப்பை உருவாக்கி மக்களை குழப்பி அடிக்கக்கூடாது. அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டும். அதனால் வெளியேறுகிறோம் என சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் இந்த கலந்துரையாடலில் அருந்தவபாலன், முன்னாள் மாகாண அமைச்சர்களான டெனீஸ்வரன், அனந்தி சசிதரன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்க சின்னத்தை கோரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக அந்த கட்டமைப்பின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளுடன் இணைந்து அரிய நேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கியது. குறித்த சுயேட்சை குழுக்கு சங்கு சின்னம் வழங்கப்பட்ட நிலையில் தேர்தலில் போட்டியிட்டு 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றனர். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் சட்டங்களின் பிரகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட 7 நாட்களுக்குள் தமக்கான சின்னத்தை கோரி விண்ணப்பிக்க முடியும் என்ற விதிமுறையின் கீழ் இந்த கோரிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்கனவே குத்துவிளக்கு சின்னம் பயன்படுத்தியிருந்த போதிலும் அதனை விடுத்து சங்கு சின்னம் தற்போது மக்கள் மத்தியில் அறியப்பட்டுள்ளமையினால் அந்த சின்னத்தில் போட்டியிடுவதற்கு கூட்டணியினர் பலர் ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானம் தொடர்பான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிவு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்படும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். அதேவேளை தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும் பொருட்டு அம்பாறை மற்றும் திருகோணமலையில் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து போட்டியிட முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
வணக்கம். எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு தமிழரசு கட்சியின் பேரில், தமிழரசு கட்சியின் சின்னத்தில் கடந்த காலத்தைப் போலவே மீண்டும் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை புன்முறுவலோடும் வினயத்தோடும் தாம் விடுப்பதாக தமிழரசு கட்சியின் சார்பில் அதனுடைய பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினராக சமீப காலம் வரையில் இருந்தவர் சுமந்திரன் விடுத்திருக்கின்றார். புன்முறுவலோடு விடுக்கப்பட்டிருக்கும் இந்த கோரிக்கைக்கு புன்முறுவலோடு பதிலளிப்பதுதான் நியாயமானது. அந்த வகையில் நாங்கள் புன்முறுவலோடு எங்களுடைய பதிலை அளிக்க வேண்டியிருக்கிறது. எங்களுடைய பதில் என்று நான் கூறுகிற பொழுது, நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதில் அங்கம் வகிக்கும் எமது தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் இந்த பதிலை நாங்கள் வழங்குகிறோம். இருந்தும் இந்த அழைப்பு தொடர்பிலே உரிய தகுந்த முடிவினை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடி ஆராய்ந்து நிச்சயமாக வழங்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எம்மை பொறுத்தமட்டிலே அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்ற உணர்வின் அடிப்படையிலே அந்த இரண்டு மாவட்டங்களிலும் எந்த விதமான தயக்கமுமின்றி அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளோடும் தமிழரசு கட்சி உட்பட இணைந்து கூட்டாக செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தமட்டிலும் இந்த விவகாரத்தில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. பரிபூரணமான ஒத்துழைப்பை வழங்குவது என்கிற கருத்தே எமது கூட்டணியில் மேலோங்கி நிற்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். உரிய முறையில் தகுந்த ஏற்பாடுகளுடன் நாங்கள் கூட்டாக செயற்பட்டு திருகோணமலை மாவட்டத்திற்கான தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் அம்பாறை மாவட்டத்தில் சென்ற முறை பறிபோன தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் இந்த முறை உறுதிப்படுத்த முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதே வேளையில் தமிழர் தாயகத்தில் வடகிழக்கு மாகாணங்கள் இணைந்த தமிழ் ஈழத்தில் உள்ள ஏனைய 3 பெரிய மாவட்டங்களான Batticaloa, Vanni மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களை பொறுத்தமட்டிலே தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்படுவதிலே கொள்கை ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் எங்களுக்கு பல மன விலக்குகள் இருக்கின்றன. எமது கட்சிக்கு மாத்திரமல்ல, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலும் இதே கருத்து தான் மேலோங்கி இருக்கின்றது. பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் தேசிய அபிலாஷைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் முன்னிறுத்துவது என்கிற ஆலோசனைகளை மேற்கொண்டிருந்த வேளையில் கடந்த ஜூன் மாதம் 9ஆம் திகதி யாழ்ப்பாண நகரில் தந்தை செல்வா நினைவரங்கத்திலே நடைபெற்ற ஓர் பொது கருத்தாடலில் கலந்து கொண்ட நண்பர் சுமந்திரன் ஒரு திட்டவட்டமான போர் அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அதாவது தனது கட்சி இந்த விடயத்தில் முடிவெடுப்பதற்கு முன்னரே அவர் பொது வேட்பாளரை தோற்கடித்தே தீருவோம் என்கிற சபதத்தை அங்கு வெளியிட்டதோடு அதற்கான போர் பிரகடனத்தையும் செய்திருந்தது மக்கள் அனைவருக்கும் ஞாபகத்தில் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பொது வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக எத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன, எத்தகைய பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கு அப்பால் சிங்கள பேரினவாதத்தை முன்னிறுத்தி நின்ற ஒரு கட்சியின் வேட்பாளருக்கு பகிரங்கமாகவே தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் அணியினரால் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது மாத்திரமன்றி பிரசாரமும் மேற்கொள்ளப்பட்டது. இருந்தும் தமிழ் பொது வேட்பாளர் பல்வேறு தடைகளை தகர்த்தெறிந்து கணிசமான அளவு வாக்குகளை பெற்றது மாத்திரமல்ல, தமிழ் தேசியம் என்பது யாரும் நினைப்பது போலன்றி ஓர் உறுதியான கற்பாறையாக தொடர்ந்து நீடிக்கும், நிலைக்கும், தன்னுடைய இலட்சியத்தை வென்றெடுக்கும் வரையிலே என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது.
எல்லை தாண்டி நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்கள் 17 பேரை நேற்று இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இந்த 17 மீனவர்களிடமும் காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து கடற்படையினர் விசாரணை நடத்தியுள்ளனர்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை நடாத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கத்தோலிக்க திருச்சபைக்கு உறுதியளித்துள்ளார் என கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் பேச்சாளர் வணக்கத்திற்குரிய சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிறு சதியில் தேசிய மக்கள் சக்தி ஈடுபட்டதாக கத்தோலிக்க திருச்சபை நம்பவில்லை என பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மற்ற கட்சிகளைப் போலல்லாமல் சதித்திட்டத்தில் அவர்களுக்கு எந்த பங்கும் இருப்பதாக நாங்கள் நினைக்கவில்லை. ஏற்கனவே தற்போதைய அரசாங்கம் பக்கசார்பற்ற விசாரணையை அனுமதிக்கும் என நாம் நம்புகிறோம். எவ்வாறாயினும் கத்தோலிக்க திருச்சபை தொடர்ந்தும் சத்தியத்தை தேடும் என்பதை ஜனாதிபதிக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம் என வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.